ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய படிப்பினை தரக்கூடிய ஈமானிய நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த வரிசையில நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து கேட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம காபாக்குள்ள நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை பத்திலாம் வீடியோ போட்டிருந்த போதே கேட்டிருந்தீங்க, காபாக்குள்ள இருக்கிறத மட்டும் பத்தி போடுங்க, ஏன்னா அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரகசிய பொருட்கள் இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையால எழுதப்பட்ட சில விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு நிறைய தகவல்கள் அவ்வப்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கொண்டே இருந்திருக்குது. அப்படி அதுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்ல போனா அதுல எழுதியிருக்கக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை பத்தி தெரிஞ்சா நீங்க இன்னும் வந்து சந்தோஷப்படுவீங்க. இதையெல்லாம் நீங்க பாக்குறது கேட்கறது அப்படிங்கிறதே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரும் நல்லதை தரக்கூடியதாக இருக்கு. வாங்க இப்ப என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு முக்கியமான 10 விஷயங்கள் இருக்கு காபாக்குள்ள. அந்த 10 விஷயங்களுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ரஹ்மத்தானதாக இருக்குது. இந்த 10 விஷயத்தை பாத்தீங்கன்னா யாருமே வந்து ஹஜ்ஜுக்கு போனவங்க கூட பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன் பார்த்திருக்க முடியாதுன்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வெளியே தான் இருக்குமோ தவிர காபாக்குள்ள போறதுல ஹஜ்ஜு உம்ரா போனவங்களுக்கே உள்ளக்குள்ள போறதுக்கான அனுமதி கிடையாது. உள்ள போறவங்களே யாருன்னா சவுதி மன்னர் மட்டும்தான் போவாரு. அதுக்குன்னு ஒரு மெம்பர்ஸ் வச்சிருப்பாங்க, அவங்க மட்டும்தான் போக முடியும். அதுவும் சும்மா சும்மாலாம் போக மாட்டாங்க. வருஷத்துக்கு இத்தனை தடவைன்னு சொல்லிட்டு ஒரு 2 தடவை தான் போவாங்க. அவசியமான நேரங்கள்ல இந்த ஈது நாள்ல இந்த மாதிரி தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காபாக்குள்ள போவாங்க. அங்க உள்ளக்குள்ள போனாலும் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அங்க போயிட்டு தொடச்சி வச்சுட்டு தொழுது விட்டு அவங்க வெளியே வந்துருவாங்க, அவ்வளவுதான். வந்ததுக்கு பிறகு அந்த காபாவுடைய கதவு எப்போதுமே பூட்டிதான் இருக்கும். இப்ப நம்ம அங்க இருக்கக்கூடிய விஷயங்களை, அதுல முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? காபாக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பத்திரம் வந்து எழுதி ஒட்டப்பட்டிருக்கும். முதல் விஷயமே அந்த பத்திரம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எப்ப காபாவுடைய ரினோவேஷன் ஒர்க்லாம் ஆரம்பிச்சாங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணி ஒரு பத்திரம் வந்து எழுதியிருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா காபாக்குள்ளேயே ஒட்டப்பட்டிருக்கும். இது வந்து மன்னர் கையில இல்ல, காபாக்குள்ளேயே இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா காலம் காலமாக காபால வந்து வெள்ளம் வந்திருக்குது, அதுக்கப்புறம் புயல் அடிச்சிருக்கு, காபாவும் சில இடத்துல சேதம் அடைஞ்சிருக்கு. நாம வந்து இப்ப பாக்குறோம்ல ஒரு 200-300 வருஷமா ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டான ஹிஸ்டரி எல்லாமே வந்து நல்லா தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி அதே மாதிரியான டெக்னாலஜி இருந்துச்சுன்னா இல்ல. அதுலயும் வந்து சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல இருந்து இந்த காபா வந்து பாத்தீங்கன்னா கட்டப்பட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த போதே வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் கொடுத்த இடமா இருக்கு. அப்ப வந்து இந்த வரலாறு முழுவதும் ஒரு முதல் நபி வந்ததுல இருந்து இதுவரையுமே அந்த காபா இருக்குதுன்னா அது பல தடவை வந்து பாத்தீங்கன்னா ரெனிவேஷன் ஒர்க்குக்கு போயிருக்கு. அது வந்து சேதம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். சேதம் அடைஞ்சதுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய நபியை அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், அந்த காபாவை மீண்டும் கட்டமைக்க சொல்லுவான். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு ரினோவேஷன் பண்ணும் போது இருந்த அந்த பத்திரம் தான் அதுக்குள்ள வந்து முதல் விஷயமா வந்து ஒட்டப்பட்டிருக்கு.
இரண்டாவது விஷயம், இந்த இரண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இந்த ஒரு கோல்டு கலர்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு இடம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா கதவு கிடையாது, அது வந்து ஒரு ஃப்ரேம் மாதிரி போட்டிருப்பாங்க. நம்ம என்ன சொல்லலாம்னா நின்னு நம்ம தொழுகிறோம்ல அந்த திசையை காட்டுறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாக்குள்ள இங்க நின்று தொழுதுருக்காங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நாமெல்லாம் எதை நோக்கி தொழுகிறோம்? காபாவை நோக்கி தொழுகிறோம். ஆனா காபாக்குள்ளேயே தொழுதவங்க எந்த பக்கம் தொழுதுருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூலையை பார்த்து தான் தொழுதாங்க அப்படிங்கிறதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சுபஹானல்லாஹ், இது நம்ம நல்லா சிந்திச்சு பார்க்கணும். நாம வெளியிருந்து காபாவை பார்த்து தொழுகும் போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நிக்கிற இடத்துக்கு நேரா இருக்கிற காபாவுடைய ஒரு செவுத்தை தான் நம்ம நோக்குவோம். அதாவது காபானா ஸ்கொயர் ஷேப்ல இருக்கும். ஸ்கொயர் ஷேப்னா நாலு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி ஈவனா இருக்கு. அப்படி ஈவனா இருக்கும்போது இந்த பக்கம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அதனுடைய முகப்பு, இந்த பக்கம் இருக்கவங்க அதனுடைய முகப்புன்னு சொல்லிட்டு எல்லாரும் அதை வந்து நேரடியா ஃபேஸ் பண்ணி தொழுவாங்க. ஆனா உள்ள இருக்கிறவங்களுக்கு எது வந்து தொழுகக்கூடிய இடம்னு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நோக்கி தொழுதிருக்காங்கன்னு சொல்லிட்டு காட்டியிருக்காங்க. இரண்டாவது. அடுத்தது பாத்தீங்கன்னா மூணாவது வந்து என்னன்னா காபாவுடைய கதவுகள். ஃபர்ஸ்ட் காபாவுக்கு கதவே இல்லை, இப்பதான் வந்து போட்டிருக்காங்க. அப்ப எல்லாம் காபா வந்து திறந்துதான் இருக்கும். பொதுவாக பள்ளிவாசல் அப்படிங்கிறதே தொழுகக்கூடிய இடமாக இருந்துச்சு, எல்லாரும் வந்தாங்க போனாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள போய் தொழுக முடியாது, அதை பராமரிக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறனாலையும் நிறைய மக்கள் இருக்கிறனால இப்பதான் கதவே போட்டிருக்காங்க. அதனால கதவு அப்படிங்கிறது இப்ப வந்து ஒரு சில நூற்றாண்டுகளா தான் இருந்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்லாம தவிர ஆரம்ப காலத்துல கதவு இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நாலாவது விஷயம், அந்த கதவு இப்ப போட்டிருக்காங்களே அதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கதவே தங்கத்தால ஆக்கப்பட்ட கதவா இருக்குது. சுபஹானல்லாஹ். இன்னும் எல்லாத்துக்கு மேல அதுல வந்து பாத்தீங்கன்னா குர்ஆனுடைய ஆயத்துகள் எழுதப்பட்டிருக்கு, கலிமாவுடைய வசனங்கள் எழுதப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா திரை தொங்க விடப்பட்டிருக்கு. எப்படி நம்ம வீட்டு கதவுக்கெல்லாம் திரை தொங்க விடுவோம், அந்த மாதிரி அங்கேயும் பாத்தீங்கன்னா திரையே தொங்க விட்டுருக்காங்க. அந்த திரையில வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே என்ன ஆயிருக்குன்னா கோல்டுல எழுதியிருக்காங்க, சில்வர்ல எழுதியிருக்காங்க. அதே மாதிரி சின்ன சின்ன டிசைன்ஸும் அதுல செஞ்சிருக்காங்க. அடுத்து அஞ்சாவதா வந்து பாத்தீங்கன்னா உள்ளக்குள்ள காபாக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பொதுவா காபா அப்படிங்கிறதே வந்து மனிதனோடு 7 அடிக்கு அப்புறம்தான் இருக்குது. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும். இங்க கீழே இருக்கிறவங்க எல்லாம் வந்து காபாவை சுத்திட்டு இருப்பாங்க, போய் கதவை தொட ட்ரை பண்ணுவாங்க. கதவு எங்க இருக்கும்? 7 அடியில இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உள்ளக்குள்ள போனவங்களா எப்படி போவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஏறி படி மேலதான் போவாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அது வந்து ஒரு பெரிய ஒரு ஃப்ளோர் மாதிரி இருக்குன்னு அர்த்தம். நம்ம இருக்கிற தொழுகிற ஃப்ளோருக்கு ஒரு ஃப்ளோர் மேலதான் வந்து காபா இருந்துட்டு இருக்குது. அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலா அதுக்கு வந்து இருக்கக்கூடிய படிக்கட்டுகள். அதாவது நம்ம வந்து சொன்னோம்ல, இப்போ ஒரு தளம் வந்து இங்க கீழே இருந்தாலும் அது ரெண்டாவது தளத்துலதான் இருக்கிற மாதிரி ஹைட்ல இருக்குன்ட்டு. அப்படி இருக்கும்போது அதுக்குன்னு பாத்தீங்கன்னா படிக்கட்டுகள் வந்து டிசைன் செஞ்சிருக்காங்க. நம்ம அந்த இமேஜ் போடுறோம் பாருங்க. இந்த படிக்கட்டுகள்லாம் ஃபுல்லா கோல்டுல செஞ்சிருக்காங்க.
இது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இது கொண்டு வருவாங்க, ஒரு வண்டி மாதிரி கொண்டு வருவாங்க. தற்காலிகமா கொண்டு வந்து அதை அட்டாச் பண்ணுவாங்க, அட்டாச் பண்ணி ஓப்பன் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்க இங்க பார்க்கலாம், ஃப்ளைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னாவே அப்படிதான் இருக்கும். பொதுவாகவே வந்து அதுக்குள்ள படிக்கட்டு இருக்கும், இருக்கவே இருக்காதுன்னு இல்லை, ஒரு சில படிக்கட்டு வந்து அதுல இருக்கும். இருந்தாலும் அது போக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வண்டியெல்லாம் கொண்டு வருவாங்க, அட்டாச் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம நிறைய தடவை பார்க்கும்போது வண்டிகளை கொண்டு வந்து அட்டாச் பண்றதை நம்ம பார்த்துக்க முடியுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சவுதி மன்னர்லாம் ஏறி போவாரு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா 10 கற்கள் வந்து பாத்தீங்கன்னா காபாக்குள்ள இருக்கு. டிசைன் பண்ணக்கூடிய அந்த ஒரு கற்கள்னு சொல்றாங்க. அதாவது டிசைனுக்காகவே வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது கல் வந்து பாத்தீங்கன்னா டைமண்டு, மரகத நாணயம், இந்த மாதிரியான பொருட்கள் இருக்கு பாருங்க. விலை உயர்ந்த கற்கள் உலகத்திலேயே வச்சு அந்த மாதிரியான ரத்தின கற்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 கற்கள் வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா காபாக்குள்ள இருக்கக்கூடிய தூண்களை பொறுத்தளவுக்கு 3 தூண்களை தாங்கி தான் காபா இருக்குது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த தூண்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தால டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதுல ஒரு 2 தூண் ஒரே மாதிரி இருக்கும், ஒரு தூண் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். வித்தியாசமா இருக்கும்னா அந்த சைசஸ் நம்ம சொல்றோம், வித்தியாசமா இருக்கும். அதே மாதிரி அந்த தூண்கள்ல ஒரு கவுறு கட்டியிருப்பாங்க. எப்பயுமே பாத்தீங்கன்னா அதுல விளக்கு தொங்கிட்டே இருக்கும். அந்த விளக்குகள் எல்லாம் எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா அப்ப வந்து கரண்ட் இல்லாத போது இதுலதான் வந்து எண்ணெய் ஊத்தி திரியை போட்டு பத்த வச்சிருப்பாங்க. அதனால அந்த விளக்குகள் தொங்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக 2 வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கும். அந்த வார்த்தைகள் தான் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா யா ஹன்னானு யா மன்னானு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 2 இஸ்முகளை வந்து பாத்தீங்கன்னா அதுல எழுதி வச்சிருப்பாங்க. சுபஹானல்லாஹ், கலிமாக்கள் எழுதப்பட்டிருக்கு, அதே மாதிரி இஸ்முகள் எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்ற எல்லாவற்றையும் விட்டுட்டு இதை எழுதி இருக்கும் போது நம்ம இதை நாம எவ்வளவு ஓதணும், அது நமக்கு எவ்வளவு நல்லது கொடுக்கும், நமக்கு வந்து சிறந்ததை தரும்னு சொல்லிட்டு நாம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா காபாக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு 10 முக்கியமான விஷயங்களாக இருக்குது. இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறோம். எத்தனையோ என்டர்டெயின்மெண்ட்க்கு நம்ம நேரம் செலுத்துறோம், இந்த மாதிரி தீனுடைய விஷயத்துக்கும் நம்ம நேரம் செலுத்தணுங்கிறதுக்காகத்தான் இதையெல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதே மாதிரியான அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க பார்க்காத விஷயங்களை நம்ம என்ன பண்ணலாம், கொண்டு வந்து தரலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ஹைப் பட்டனை கிளிக் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க. அப்ப இது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கும்.